Leash walking நிறையா பேருக்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். டாக் வளர்க்குறவங்களுக்கு அது ரொம்ப புல் பண்ணுச்சுன்னா சில சமயம் நம்மளே இழுத்து கீழே போட்டுரும். இதுக்கு முன்னாடி லீஷ் வாக்கிங் பற்றி நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பெக்கூலியர் டெக்னிக். இது வந்து ரொம்ப அக்ரெசிவ் புல் பண்ணுற டாக்ஸுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் பப்ளிக் பிளேஸில் எஸ்பெஷலி. நீங்கள் முதல்ல இதை வீட்டுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பப்ளிக் பிளேஸில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது எப்படி பண்ணுறதுன்றதை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், இது காளி. நான் ஒரு சர்டிஃபைட் டாக் ட்ரெயினர். என்னுடைய ப்ரொஃபஷன், நான் ஒரு doctor of physiotherapy, dog training என்னுடைய பேஷன். லீஷை ஃபஸ்ட்டு குயிக்காக எப்படி போடுறதுன்றதை நான் காமிச்சிடுறேன். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பண்ணுங்கள். நீங்கள் வலது பக்கம் நாயை கூட்டிகிட்டு போகிறவராக இருந்தீங்கன்னா வலது பக்கம் கூட்டிகிட்டு போகிறது தான் பெட்டர் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும். நீங்கள் இந்த லீஷ் எடுத்துகிட்டு இப்போ நான் கரெக்டாக எப்படி போடணும்னு காட்டுறேன். எல்லாரும் லீஷ் போடுறது வந்து இப்படி பிடிச்சிருப்பாங்க. லீஷ் வந்து பெடரிக்கு பின்னாடி இருக்கும், ரைட்? நான் என்ன பண்ண போகிறேன்னா அதை இப்படி மாற்ற போகிறேன். நீங்கள் வலது பக்கம் டாகை வச்சு நடக்கிறவராக இருந்தாருன்னா இருந்தீங்கன்னா இந்த லீஷை முன்னாடி இப்படி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து வலது காலுக்கு கீழே இப்படி வந்துடணும். ஓகே, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வலது பக்கம் போகிறது நல்லது ரோட்டில். ஏன்னா நம்ம ஊரில் இடது பக்கம் டிராஃபிக், இடது பக்கம் டிராஃபிக் வரும்போது உங்களுக்கு முன்னாடி தெரியும். இப்போ நான் வீட்டுக்குள்ளே குயிக்காக அதை ஒரு நிமிஷத்தில் காமிச்சிட்டு அடுத்தது நம்ம வெளியில் மாலில் ஒரு மாலில் பண்ண போகிறோம். ஏன்னா வெளியில் வந்து கோல்டாக இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் ஒரு மாலுக்குள்ளே காட்டுறேன். ஓகே, இப்போ கண்ணா முன்னாடி போகிறான்ல, அவன் வந்து சாதாரண போகிறான் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால. இப்போ அவனுக்கு நான் வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன்னு தெரியும். நான் காலி ரைட். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நோக்கண்ணா இப்போ விளாடல, அப்பா விளாடல, இங்கே வா, இப்படி கூப்பிட்டு போங்க. குட். இப்படி கூட்டிகிட்டு போகும்போது உங்களுக்கு பாருங்க, டாக் இப்படி தான் வந்தே ஆகணும், ஒரு வழி கிடையாது. ஏன்னா முன்னாடி போச்சுன்னா இப்படி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோடைய பேலன்ஸ் தவறும், கொஞ்சம் கீழே விழுந்துடாது, ஆனால் பேலன்ஸ் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். அதனால வந்து இன்னொன்று இந்த ஃபோர்ஸ் களி கம் டர்ன் செட். இன்னொன்று இந்த ஃபோர்ஸ் இப்படி இப்படி இழுக்கும்போது இப்படி நீங்கள் இழுக்கும்போது கீழ் பக்கமாக வரும். அதனால அதோட தலை தாழ்ந்து கீழே வரும். இது அவனுக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் இவனை நான் வந்து சாதாரணமாக லீஷ் போடுறதுல ட்ரெயின் பண்ணிட்டேன். அதனால இவனுக்கு அந்த கைக்கு கீழே வர்றது பிடிக்காது. உங்கள் டாகுக்குமே அது இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வாக் கூட்டு போகும்போது லைட்டாக ஒரு டக் மட்டும் பண்ணிங்கன்னா, ஸ்னாப் மட்டும் பண்ணிங்கன்னா அது உடனே கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ ஃபுல்லாக ஆள் இருக்காங்க. நான் ஒரு கார்னரில் இந்த இடத்துல வந்திருக்கேன். இப்போ வெளியில் குளிராக இருக்கிறதுனால இங்கே லீஷ் ட்ரைனிங் நீங்கள் பப்ளிக் பிளேஸில் தான் டாக் வந்து ரொம்ப ஈஸியாக டிஸ்ட்ராக்ஷனுக்கு போகும். வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் காட்டும்போது வெளியில் வரும்போது டாக் வந்து ரொம்ப அலர்ட் மோடில் இருக்கும். இப்போ சாதாரணமாக பாருங்கள், இவனுக்கு இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் அந்த இடத்த நான் செலக்ட் பண்ணேன். இப்போ பாருங்கள், கண்ட்ரோல் இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கான்ல. நோ, இப்போ நான் டைரக்ஷன் மாற்றி கூப்பிட்டு போகணும். கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு எக்ஸைட்மெண்ட், நிறையா டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது அப்படியே முன்னாடி போகும்போது நோ கலை செட் டேம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸில் கூட்டு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் முன்னாடி நின்றுட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு வந்து இது மாதிரி பண்ணுங்கள். இது வந்து ஒரு வே ஆஃப் லீஷ் கரெக்ஷன். கலை. இப்போ இன்னொரு ஆப்ஷன், நீங்கள் ஒன்று லீஷை இப்படி பிடிச்சிக்கலாம், இவ்வளோ கேப் போட்டு இங்கே பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா அது உங்களை ஃபாலோ பண்ணும். இப்போ ஒரு ஆள்கிட்ட டிஸ்ட்ராக்ட் ஆகி ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நிற்கிறான் அவன். இதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் சோஷியலைசேஷன். சரி, இப்போ நான் போகிறேன்னா களி லெட்ஸ் கோ. இப்போ நான் அப்படி கூட்டிகிட்டு இப்படி போயிட்டே இருக்கணும். இப்படி முன்னாடி போகும்போது நோ, இது ஒரு ஆப்ஷன். இதே மாதிரி நீங்கள் வீட்டு பக்கத்துலேயே ப்ராக்டிஸ் பண்ணி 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 களி சிட், இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி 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 கண்ட்ரோல் கொண்டு வரணும். அடுத்தது நீங்கள் பப்ளிக் பிளேஸில் போகும்போது stay. Thank you.
It's so fluffy.
<laughs> He is a black Russian terrier. Kali white no. So இந்த மாதிரி ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட், ஒரு குழந்தைய பார்த்து இவன் எக்ஸைட் ஆகிறான்ல, களி டேம் ஸ்டே. இப்போ ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும்போது கண்ட்ரோலுக்கு வந்துடணும். இப்போ அந்த குழந்தைய வந்து அவன் வந்து ஹர்ட் பண்ண போகிறது கிடையாது, ஆனால் விளையாடுறதுக்கு நிற்பான், அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பப்ளிக் பிளேஸில் ஃபஸ்ட்டு உங்களுடைய கண்ட்ரோல் உங்ககிட்ட ஃபோக்கஸ். கலை ஐ, இப்படி உங்ககிட்ட ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ரிவார்ட் பண்ணலாம். Good boy. So இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன். இப்போ ஒரு வேளை உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல உங்கள் டாக்னு வச்சுக்கோங்க, களி சிட் எஸ். இப்போ இந்த லீஷ் பாருங்கள், இதை நான் இப்படி முன்னாடி கொண்டு வர போகிறேன். முன்னாடி கொண்டு வந்து செஸ்ட்டுக்கு கீழே இப்படி போட்டுட்டு, நான் இடது பக்கம் வச்சுருக்கிறதுனால அதோடைய இந்த பக்கம் வாடா, நீ பாருங்க, இப்படி இடது பக்கம் இந்த காலுக்கு கீழே இப்படி வர்ற மாதிரி வச்சுக்க போகிறேன். இப்போ அவன் நினச்சாலும் என்னை புல் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். களி let's go. இது வேறு வழி இல்லை, அவன் என்னை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். களி இப்போ பாருங்க, உடம்புல ஒரு புல் வரும். களி. இப்போ வாக் பண்ணும்போது வெளியில் ரோட்டில் போகும்போது நிறைய நாய் நம்ம ஊரில் ஆட்கள் ஆப்வியஸ்லி பார்க்கலாம். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் இந்த மாதிரி கலைக்கம் இப்படி வரலன்னா அப்படி கூப்பிட்டு அப்படி உட்கார வச்சுட்டு லீஷ் இப்படி மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். இப்படி போட்டு வச்சுக்கோங்க. களி let's go. இப்படி கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆனால் அப்படி ஒரு புல். நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்களோ அந்த பக்கம் தான் பார்த்துட்டு வரோம். களி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுவான் பாருங்கள். நீங்கள் ஸ்டாப் பண்ணும்போது அவனை நிற்கணும். இப்போ அங்கே ஒரு சின்ன குழந்தைய பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகிறான். களி கேட் சிட். அப்படி நிற்கல உட்காரலன்னா அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிற டைமில் நீங்கள் அப்படி உட்கார வைங்க. காலர் இப்படி பிடிச்சி லேசாக அப்படி தூக்குனீங்கன்னா உட்காந்துருவான். ஓகே, இதை மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் இங்கே கூப்பிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் கொஞ்சம் எக்ஸைட்டட். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் புல் இருந்துக்கிட்டே இருக்காது. இதெல்லாம் தான் டெக்னிக்ஸ். இப்போ நான் மறுபடியும் ஒரு தடவை காட்டுறேன். நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் தள்ளி நின்று அவன் பார்க்கணும், ஆனால் உங்ககிட்ட ஃபோக்கஸ் பண்ணணும். இதை முதல்ல கொண்டு வாங்க. இப்போ நான் இந்த இடத்த சுற்றி ஒரு ரவுண்டு வர போகிறேன். ஆனால் இவன் கொஞ்சம் ட்ரெயின்ட், அதனால ரொம்ப புல் பண்ண மாட்டான். இப்போ என் கூட வர போகிறான். களி ஹீல் நோ. இப்படி ரெண்டு கையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டிக்கு, ஒரு சேஃப்டிக்கு நோ. இப்படி முன்னாடி போனால் டவுன் ஹீல். நான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி இங்கே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, இங்கே ஒரு குழந்தை விளையாடுது, இதெல்லாம் அவனுக்கு distraction. No good boy leave it. Kali set. அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும்போது சில சமயம் ஃபிசிக்கலி நம்ம கியூ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது பண்ணுற மாதிரி, ட்ரீட் இருக்கும்போது பண்ணுற மாதிரி டக்குன்னு வராது. கண்ணா ஸ்டே. ஸோ இதெல்லாம் தான் டெக்னிக்ஸ். ஓகே, லீஷை வந்து ஒன்று லூஸாக பிடிச்சிட்டு அப்படி போகும்போது களி கம் அப்படி முன்னாடி போனான்னா இங்கே பாருங்க, இப்போ ஃபோக்கஸ் போகுது அவனுக்கு. களி அப்படி அப்படி ஃபோக்கஸ் பண்ணல, நான் பாருங்க பண்ணலை. நோ, இப்படி ஒரு ஸ்னாப், இதுதான் லீஷ் ஸ்னாப்புங்கிறது. இது வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் பண்ணால் சரியாயிரும். இப்போ நான் சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து. இங்கே நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. ரோட்டில் வந்து இங்கே ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. இது கொஞ்சம் அவனுக்கு அன்யூஷுவலாக சவுண்டு மியூசிக் எல்லாத்தோடய இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்டில் இருக்கான் காளி. ஆனால் இப்போ அவனுக்கு எக்ஸைட் எக்ஸைட்டடாக இருக்கிறதுக்கும் நான் சான்ஸ் கொடுப்பேன். கொஞ்சம் தூரம் போய் அவன் ஃப்ரீயாக ஒரு இடத்துல ஸ்னிஃப் பண்ணி சுற்றி சுற்றி வந்து, இது பெரிய மால், இது வந்து ஒரு லெவல்லே அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் நான் சோஷியலைஸ் பண்ணி லீஷில் இது பண்ணணும். மறுபடியும் லீஷ் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்ல சைன், ட்ரைனிங்கோட சைன். இந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் விஷயத்தை பண்ணும்போது அதை நம்ம என்கரேஜ் பண்ணலாம். ஸோ லீஷ் ட்ரைனிங்கில் லீஷை நீங்கள் ரொம்ப புல் பண்ணான்னா கலிசெட் இன்னும் ஒரு தடவை காமிச்சிடுறேன். செஸ்ட்டுக்கு அடியில் இப்படி லீஷை கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துருங்க. புல் பண்ணவே முடியாது. ரொம்ப புல் பண்ணால் சாஞ்சி கீழே தான் விழுமே தவிர உங்கள் பக்கம் தான் திரும்பமே தவிர டாகால் புல் பண்ணவே முடியாது. குட் பாய். கொஞ்ச நேரம் ஆச்சு அவங்க செட்டில் ஆக. ஸோ எக்ஸைட்மெண்ட், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இது எல்லாமே நார்மல். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் பண்ணுறது வெளியில் ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்தோம்னா இங்கே பாருங்கள், இப்போ யாருக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டான். முன்னாடி மூணு பேர் நாலு பேர் வராங்க. கண்ணா டவுன், ஸ்டே. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து பப்ளிக் பிளேஸில் பண்ணி என் ஃபுல் கண்ட்ரோலுக்கு லீஷ் இல்லாமல் நடக்க வைக்கிறது தான் ஒரு கோல். ஆனால் இங்கே லீஷ் ரூல், நானும் லீஷோட தான் கம்ஃபர்டபுள். பட் அந்த அளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் செட்டில் ஆகிட்டான். உன்னை டவுன் தான்டா சொன்னேன், டவுனில் இரு, ஸ்டே, குட் ஜாப், களி ஹீல். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நீங்கள் நிறையா ட்ரைனிங் மெத்தட்ஸு, பப்ளிக்கில் இவனுக்கு ஃபுல் கண்ட்ரோல் நான் எப்படி கொண்டு வரேன், இது எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்க. இதே மாதிரி வீட்டுக்குள்ளே நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா சாதாரணமாக லீஷை விட்டுட்டு உங்கள் டாக் ஏதோ ஒரு தப்பு பண்ணுது, உங்கள் கையை கவுது, ஏதோ ஒன்று கவுது அப்படின்னா அந்த லீஷ் இப்படி பிடிச்சிட்டு இப்படி முனியில் லூஸாக பிடிச்சிடணும், ஸ்லாக்காக பிடிச்சிட்டு ஒரு புல், அந்த புல் வந்து டக்குனு அதை அலர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் லீஷ் கரெக்ஷன். அதை பேசிக்கலி நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கலிக்கு வையா ஓகே. டாக் ட்ரைனிங், டாக் கேரை பற்றி ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நடத்திட்டு வரேன். அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது டேரெக்டாக எனக்கு மெசேஜ் வரும். நான் அந்த கம்யூனிட்டியோட லிங்க்கை உங்களுக்கு அனுப்பி விடலாம். அது மூலமாக நீங்கள் பயன்பெறலாம். இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான். அடுத்த வீடியோவில் இன்னும் முக்கியமான ட்ரைனிங் விஷயங்கள், இல்லை டாக் ப்ரீட் ப்ரொஃபைல், இது மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil.